அனைவருக்கும் வணக்கம். திருஞான சம்பந்த ஜோதிடர், அரியலூர் மாவட்டம். தமிழில் வந்து புதிதாக உருவாக்கப்பட்ட நவக்கிரக தமிழ் எண்கணித ஜோதிடர் தொடர்பாக வார்த்தை அடிப்படையில் சில வார்த்தைகளை எண்கணிதமாக சொல்லி அதற்குரிய விதி எண்ணையும் சாண பலனையும் பலன்களையும் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். அதுதான் இந்த எண்கணிதம். நான் உருவாக்கப்பட்டது தமிழுக்காக உருவாக்கப்பட்டது. இது மிக ச பெரியவர்கள், மிக உயர்ந்தவர்கள் இதை உருவாக்கி இருந்தால் அது எப்படியோ அவர்கள் அதை வெளிப்படுத்தி இந்நேரம் நடைமுறைக்கு கொண்டு வந்திருப்பார்கள். ஒரு ஏழைப்பட்டவர்கள், எளியவர்கள் கண்டுபிடித்திருந்தால் அது அவர்களோடையே சரி, அது நடந்து விடு நடந்து விடுகிறது. அது அவை ஏழை எளியவர்கள் கண்டுபிடித்ததெல்லாம் அப்படி அப்படியே சிலர்கள் வந்து அது வந்து சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு அவர்கள் காலம் முடிந்த பிறகு அதை வெளிப்படுத்தி சொல்லி கொண்டு இருப்பார்கள் அவர்கள் கண்டுபிடித்ததாக. இப்படி தான் உலகம் நடந்து கொண்டு இருக்குது. ஆனால் இது அப்படி இருக்காது. எல்லா வகையிலும் எது எது எப்படியோ அப்படியெல்லாம் நான் செஞ்சு வச்சுருக்கேன். நான் இந்த நவக்கிரக தமிழ் ஜோதிட பிரகாரம் நான் சொல்லக்கூடிய வார்த்தை அடிப்படையில் ஜாதக பலன் எப்படி எழுதப்பட்டது, ஜாதக பலன் எவ்வ எப்படி எந்தெந்த வார்த்தையால் சொல்லப்படுகிறது என்பதையெல்லாம் நான் இதை குறிப்பிட்டு சொல்லி கொண்டு வருகின்றேன். மேலும் மேலும் இந்த எண்கணிதம் மேலும் மேலும் இந்த எண்கணிதத்தை நான் குறிப்பிட்டு சொல்லி கொண்டு வருகின்றேன் வார்த்தை அடிப்படையில். இன்று பழம், பழம் என்றால் ஞானம்தான். பழம் சுவையாக இருப்பதெல்லாம் அது அவை அறிவுக்குரியதுதான். சுவை, பழம் என்பது ஞானம், அறிவு என்று சொல்லக்கூடியது. பழம்தான் ஞானம். அந்த பழத்துக்கு உண்டான எழுத்துக்கள் மூன்று எழுத்து. அதுக்குரிய எண்கணிதம் ஒம்பது ஆறு ஏழு இதெல்லாம் கூட்டினா இருபத்தி ரெண்டு. அதனுடைய விதி என்கிறது நான்கு. பழம் நாலு. பழத்துடைய விதி என்கிறது நாலை குறிப்பிட்டு வருகிறது. பழம் ஞானத்தை குறிக்கிறது. கரா, கரா என்பது இரண்டு எழுத்து. அதுக்கு ஒன்று ஒன்று ரெண்டு கரா. கரா என்பது முதலையை குறிக்கிறது. கரா என்பது முதலையை குறிப்பிட்டு வருகிறது. துங்கம், துங்கம் என்ற வார்த்தைக்கு நான்கு எழுத்து. அந்த நான்கு எழுத்துக்கு உண்டான எண்ணிடம் ஒம்பது எட்டு ஒன்று ஏழு இல்லா கூட்டாக இருபத்தஞ்சி. அதனுடைய விதி என்கிறது ஏழு. துங்கம், துங்கம் என்றால் தூய்மையை குறிக்கிறது, தூய்மையை குறிக்கின்றது. அந்த துங்கம் என்பது வார்த்தை அடிப்படையில் ஏழாம் இடத்து பலனாக வருகிறது. ஏழாம் இடம் கலஸ்தஸ்தானம், கூட்டணி. அதுவே ஒரு பாராஷ்டிரமாகவும் அந்த இடம் வந்து பெரிய விஞ்ஞான ஸ்தானமாகவும் அவை வருகிறது. துங்கம் என்றால் தூய்மையை குறிக்கிறது. துங்கம் தூய்மை, தூய்மையுடைய துங்கத்துடைய விதி என்கிறது ஏழு. ஏற்கனவே நான் ப பதிவில் சொல்லியிருக்கின்றேன், தூய்மைக்கெல்லாம் நான் ஒரு விதி எண் சாணப்பணம் சொல்லியிருக்கின்றேன். ஆனால் இது துங்கம், துங்கம் என்பது பொருள் எடுத்து அந்த அந்த காலத்தில் சொல்லப்பட்டு உள்ளது. ஆனால் வார்த்தை அடிப்படையில் சொல்லக்கூடியதெல்லாம் ஏட்டில் கிடையாது, ஏட்டில் பேசப்பட்டு வருகிறது. ஆனால் சில துங்கம் என்ற ஒரு பொருளெல்லாம் அதான் பேசக்கூடாத வார்த்தையெல்லாம் அது நோ ஏட்டிலே உள்ளது. பேசக்கூடிய வார்த்தையெல்லாம் அது அதிகம் அதிகமாக ஏட்டில் இருப்பதில்லை. ஆனால் துங்கம் என்பது ஏட்டிலே உள்ளது தான். துங்கம் அது ஏழாவது என்கிற பலனாக சொல்லப்பட்டு வருகிறது. உத்து என்ற மேலான, உத் அது உத்தியோகம் என்றும் சொல்லலாம். உத்து என்ற ஒரு வார்த்தைக்கு மேலான என்ற அர்த்தமாகிறது. அந்த உத்து தான் மனிதனை வந்து உயர்ந்த நிலைக்கு செ கொண்டு செல்கிறது. ஆனால் உத்து என்றால் உத்துக்கு இரண்டு எழுத்து, மூணு நாலு, அதனுடைய விதி என்கிறது ஏழு. அதாவது உத்து என்றால் மேலான, இல்லை மேலானவர்களுக்கு உத்து என்ற வார்த்தைகள் குறிப்பிட்டு வருகிறது. உத்து என்றால் உத்தியோகம் என்று சொல்லக்கூடியது. மானதன், மானதன் என்ற வார்த்தைக்கு நாலு எழுத்து. அந்த மானதனுக்கு வந்து நாலு எழுத்துக்கு உண்டான எண்களும் எட்டு ஒம்பது ஏழு ஆறு எல்லாம் கூட்டாக முப்பது. அதனுடைய விதி என்கிறது மூன்று. மானதன், மானதன் என்றால் மனதையுடையவன், நல்ல மனதுடையவன் என்று அர்த்தமாகிறது. மானதன் மனதையுடையவன் என்று பொருளாகிறது. அபிராமம், அபிராமம் என்பது என்றால் அழகு என்ற அர்த்தத்தை குறிக்கிறது. அபிராமம் அதுக்கு வந்து ஐந்து எழுத்து, ஒன்று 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 ஏழு இதெல்லாம் கூட்டாக்கா பதினொன்றாவது விதிங்கிறது இரண்டு. அபிராமம் பதினோராம் இடத்து பலனாக நேரடியாக பதினோராம் இடத்து பலனாக வருகிறது அபிராமம். அது இப்போ அபிராமம் என்றால் நல்ல அழகுகளை குறிக்கிறது. அபிராமம் ரொம்ப ரொம்ப அபிராமா அபிராமியாக இருக்காங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதான் அபிராமம் என்றால் அழகை குறிக்கிறது. அந்த அபிராமம் வந்து நே நேரடியாகவே பதினோராம் இடத்து லாபஸ்தானத்தினுடைய எண்கிணத்தை இளைய மூத்த சகோதர ஸ்தானத்தை காட்டுகிறது. இப்போ அபிராமம், அபிராமம் என்றால் அழகை குறிக்கிறது. சுகம், என்றால் கிளியை குறிக்கிறது. சுகத்துக்கு வந்து மூன்று எழுத்து அஞ்சு ஒன்று ஏழு இதெல்லாம் கூட்டாங்க பதிமூணு. அதோட விதி என்கிறது நாலு. சுகம், சுகம் என்றால் கிளியை குறிக்கிறது. சுகம் என்றால் நாலாவது என்கிற பலனாக வருகிறது. ஒருவர் வந்து கனவுல வந்து கிளி பறந்து வந்து அவங்கள மனசுக்கு பிடிச்ச மாதிரி உட்கார்ந்து விட்டால் அவருடைய உடம்பில் உள்ள நோய்கள், பிணிகள், வலிகள் எல்லாமே விலகிவிடும். அதாவது சுகம். சுகம் என்றால் கிளியை குறிக்கிறது. அந்த சுகம் அந்த கனவுகளில் வந்து நல்ல கிளிகள் நல்லா அவர்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி அமர்ந்து விட்டால் அது சுகத்தை கொடுக்கிறது. அதான் நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு கிளி வந்து அழகாக அமர்ந்தால், அந்த ரெக்கை விரித்து அழகாக அமர்ந்து விட்டால் அவர்களுக்கு வந்து நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கப்படுகிறது. அதாவது சுகம். சுகம் என்றால் கிளி. சுகம் என்பது நான்காம் இடத்து பலனாக வருகிறது. ஈன், ஈனுக்கு வந்து இரண்டு எழுத்து ஒம்பது ஆறு இல்லை கூட்டாக பதினஞ்சு. அதில் விதி என்கிறது ஆறு. ஈன், ஈன் என்றால் ஈன்ற. ஏற்கனவே ஒரு பதிவில் சொல்லியிருக்கேன். ஈன்றது என்ற சொல் ஐந்தாம் இடத்தை குறிக்கிறது என்று சொன்னேன். இப்போ இரண்டு எழுத்துக்கு ஈன், ஈன் என்றால் ஈன்ற என்ற அர்த்தம். அது ஆறாம் இடத்து பலனாக வருகிறது. ஈன் விதியின் ஆறை குறிக்கிறது. வித்து என்றால் அறிவு. வித் அன்று தினம் சொன்னேன் ஜாதகத்தை அன்றைய தினம் ஒரு பதிவில் சொல்லியிருக்கிறேன். விதி என்றால் ஞானம், அறிவு என்று சொன்னேன். வித் இப்போ வித்து என்றாலும் அறிவு தான். வித்து இரண்டு எழுத்து, அதுக்கு ஆறு ஆறு நாலு என்கிறோம். அது கூட்டாக பத்து. அது விதி என்கிறது ஒன்று. வித்து என்றால் அறிவு. தனிப்பட்ட முறையில் வித், வித்து என்றால் அறிவு. தேவி என்ற சொல்லுக்கு இரண்டு எழுத்து, அதுக்கு வந்து எட்டு ஆறு, எட்டு ஆறு பதினாலு. அதனுடைய விதி என்கிறது ஐந்து. தேவி என்றால் ஒளிமயமானவள் என்று அர்த்தமாகிறது. தேவி எல்லோருடைய கனவுகளிலும் மாயத்திலும் நினைவுகளிலும் வந்து கொண்டிருப்பது தேவி. அவள் தேவிதான் ஒளிமயமாக வரக்கூடியது. வந்து ஒரு நொடியில் வந்து செல்லக்கூடியவர்கள் அவர்களாம். அந்த தேவியானவள் தேவி அவங்க வந்து ஒரு வயதா வயதான தோற்றத்தில் கூட நமக்கு மருத்துவங்கள், பல ஆரோக்கியத்தல், பல தொழில் ரீதியாக தேவி என்பவள் நமக்கு ஒளிமயமாக மாகிறாள். அவர்கள் வந்து சுகத்தை தரப்படக்கூடிய சொற்கள், அறிவை தரிய தரக்கூடிய சொற்கள். தேவி என்றால் சாதாரண விஷயம் இல்லை. தேவியாகத்தான் நிலவ நிலவுகள் தோன்றும், தேவியாகத்தான் நட்சத்திரங்கள் விண்மீன்கள் தோன்றும். அதைத்தான் சொல்கிறேன். தேவி என்ற சொல் ஒளிமயமானவள் என்று அர்த்தமாகிறது. அந்த தேவி என்று சொல்லுதான் மனிதனை ஆட்டி படைக்கிறது. அந்த தேவி என்று சொல்லுதான் அசரீரியாக வருகிறது. அந்த தேவி என்று சொல்லத்தான் மகமாய் மாரியம்மனாக வருகிறது. அந்த தேவி என்று சொல்லுதான் கிழங்கட்டையாக வரக்கூடியது. கிழங்கட்டையால் வந்தாலும் நல்லா இருக்காது கனவுல. தேவிகள் வந்து கிழங்கட்டையாக வந்து காலை தூக்கி நின்றாலோ, க உலக்கி தூக்கி நின்றாலோ, விளக்காமத்தை பிடிச்சிக்கிட்டு நின்றாலோ, அல்லது வந்து கஞ்ச கழுசரியாக நின்றாலோ கூட அது திருப்திப்படாது. அதனால் வந்து தேவி என்று சொல் தேவியாகவே அவள் இருக்க வேண்டும்.
ஓரளவுக்கு நமக்கு நல்லது செய்கிற மாதிரி தேவிகள் வந்து கனவுலோ நினைவுலோ மா மாயத்திலேயோ இப்படி இருந்தால் தான் நம்மளுடைய வாழ்க்கை புனிதமாகும். இல்லை என்றால் அது புனிதமாவதில்லை. வலி கொண்டவனுக்கு தேவி நல்லது செய்ய வேண்டும், வைத்தியம் பார்க்க வேண்டும். பாடக்கூடியவர்களுக்கு அவள் நாவில் வந்து பட வேண்டும், தொட வேண்டும். அப்போத்தான் தேவி வந்து நம்மளிடம் மிக உற்சாகமாகவே நம்மளுடைய பிழைக்கிற பொழப்புக்கு நல்லாயிருக்கும். ஆனால் தேவி ஒளிமயமானவள். நான் வார்த்தை அடிப்படையில் சொல்லி கொண்டு வருகின்றேன். இதை இந்த எண்கணிதம் தான். இந்த எண்கணிதம் தமிழுக்கு இரநூத்தி நாற்பத்தி எழுத்து. அந்த இரநூத்தி நாற்பத்தி எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் தனித்தனி எண்கணிதம் கொடுக்கப்பட்டு அதை வார்த்தை அடிப்படையில் உறுதி செய்து நான் சொல்லி கொண்டு வருகின்றேன். நன்றி, வணக்கம். நான் அரியலூர் மாவட்டம் திருஞான சம்பந்தர் ஜோதிட வள்ளுவர் பண்டாரம். நன்றி, வணக்கம்.